வணக்கம், big topic with Karthick Mayakumar. Russia அதிபர் vladimir putin ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றத்தை வெளியிட்டிருக்காருங்க. ஒரு பெண் 10 குழந்தைங்களை பெற்றுக்கணும், இது சம்பந்தமான அறிவிப்பு தான். இதை பற்றி என்னன்னு பேச போகிறோம். அது கூடவே முக்கியமான ஒரு சில Ukraine Russia conflict update சம்பந்தமான பல விஷயங்களை பார்க்க போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். மக்களே, முதல்ல இந்த வரைபடத்தை ஃபுல்லாக பார்த்துருங்க. இது உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து நான் சொல்ல போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு தெளிவாக புரியும். இது யுக்ரைனோட ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பு சார்ந்த வரைபடம்ங்க. இதில் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணுறது ஜாப்பரோஷியா இருக்குல்ல, அதை தான். ஏன்னா அங்கே தான் நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள், எல்லோ பிளாக் சிம்பிள் சேர்ந்தது இதுதான். ஆக்சுவலாக இந்த பிங்க் நிறத்தில் ஃபுல்லாக உங்களுக்கு அடர் நிறமாக தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படையினர் ஆக்கிரமிச்சிருக்க பகுதிகளை குறிக்கிறது. இந்த ஊதா நிறத்தில் தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஷ்ய ஆக்கிரமிப்பாளர்கள்கிட்ட இருந்து யுக்ரைனிய வீரர்கள் நிலங்களை மீட்டிருப்பாங்களே, அந்த நிலப்பரப்புகளை குறிக்கிறது. ஸோ இங்கே ரஷ்யாவோட கை தான் ஓங்கி இருக்கிறது உங்களுக்கு அப்பட்டமாக தெரியும். யுக்ரைனோட கை ரொம்ப ரொம்ப சர்க்கரை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, அது அப்பட்டமாக தெரியுது. ஓகே, சமீபத்தில் இந்த ஜாப்பரோஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்குல்லங்க, இந்த பகுதி ரஷ்யர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுச்சு. ஓகேவா? இந்த கலர் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, அப்போ தான் புரியும். இது ரஷ்யர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதுமே தாக்குதல்கள் அப்படின்றது இந்த குறிப்பிட்ட பிளான்ட் சார்ந்து நிறைய நடந்துச்சுங்க. russia என்ன சொல்லுது, ஏங்க நாங்கள் அந்த இடத்துல ஆக்குபை பண்ணியிருக்கப்ப அந்த பிளான்ட்டுக்கு எதனா ஆச்சுன்னா நாங்கள் தான் பொறுப்புன்னு எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் எப்படிங்க அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் யுக்ரைனை கேட்டால், நாங்கள் எங்கள் சொந்த நாட்டுக்குள்ளே அட்டாக் பண்ண போகிறோம், உங்களோட கட்டுப்பாட்டில் தானே இருக்குது அந்த பகுதி, இந்த ஜாப்பரோஷியா நியூக்ளியர் பிளான்ட்டு, அப்போ நீங்கள் தானே பண்ணியிருப்பீங்க அப்படின்றாங்க. இப்படி பரஸ்பரம் குற்றச்சாட்டு பெருகிக்கிட்டே போகுது. ஸோ இந்த ஒரு ஸ்பாட்டு தான் இப்போ உலகம் முழுக்க உற்று நோக்கிற ஹாட்ஸ்பாட்டாக மாறி இருக்கு. ஏன்னா அணுக்கதிர்வீச்சு மட்டும் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா 1986 நம்ம பார்த்தோம் பார்த்தீங்கன்னா செர்னோபில் டிசாஸ்டர், அதை விட பல நூறு மடங்கு ஆபத்து இப்போ இருக்கிற டிவைஸை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நாம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இந்த காலகட்டத்தில் இது போல் தாக்கம் ஏற்பட்டால் அது இன்னும் பல மடங்கு வீரியமாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யுக்ரைனுக்குள்ள மட்டுமே 15 நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்குது. நான் ஒரே ஒரு பிளான்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். இதுலன்னா அதிகபட்சம் ஒரு 2லேருந்து 4 வரைக்கும் இருக்கலாம் இந்த ரியாக்டர்ஸ். ஆனால் இதுக்கே நம்ம இந்தளவு பயப்படுறோம்னா அப்போ மொத்தமாக ukraine முழுக்க தாக்குதல் ஹெவியாக நடந்து எல்லா ரியாக்டர்ஸும் வெடிச்சதுன்னா யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட அனர்த்தம் சார்ந்த russia என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு அதிபயங்கர ஆயுதத்தையும் அந்த பிளான்ட் பக்கமாக நாங்கள் கொண்டு போய் வைக்க கூட இல்லைங்க. நாங்கள் வெடிக்க வைக்கிறது வேற, தாக்குதல் நடத்துறது வேற. ஆனால் எங்களுக்கு தெரியும் ஒரு நியூக்ளியர் பிளான்ட் அப்படின்னா அது எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால தான் எங்களோட வெப்பன்ஸை அந்த பக்கமே நாங்கள் கொண்டு போகிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப நாங்கள் எதுக்காக அந்த பிளான்ட் சார்ந்து தாக்குதலை முன்னெடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க russia. சரி, ரைட்டு. அடுத்ததா இந்த நேட்டோவோட சீஃப் இருக்கார்லங்க ஜென்ஸ் ஸ்டோல்டன்பர்க், அவர் என்ன சொல்றாரு, ஐநாவோட அட்டாமிக் வாட்ச் டாக் இருக்குல்ல, அதை சேர்ந்த நிர்வாகிகள் உடனடியாக இந்த ஜாப்பரோஷியா பிளான்ட் களத்துக்கு வரணும்.
வந்து அவங்க முழு வீச்சில் சோதனையில் ஈடுபடணும். ஏன்னா அந்த பிளான்ட்டில் மட்டும் ஏதாவது பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னா ரியாக்டர் வெடிச்சு மிகப்பெரிய அளவுக்கு அணு கதிர்வீச்சு ஏற்பட்டுரும். அது உலகளாவிய பேராபத்தாக மாறிடும். உக்ரைன் மக்களுக்கு மட்டும் ஆபத்து அப்படின்ற எல்லை கடந்து ஐரோப்பிய மக்கள் எல்லாருமே அந்த அபாய எல்லைக்குள்ள வந்துருவாங்க. அது நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த யூஎனோட அட்டாமிக் வாட்ச் டாக் நிர்வாகிகள் வர்றது நல்லதுன்னு அவர் சொல்லியிருக்காருங்க. சரி, ரைட்டு. அடுத்து உக்ரைன் களத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனோட எமர்ஜென்சி ரெஸ்கியூவர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த அவசர காலம் சார்ந்த மீட்பு பணியில் ஈடுபடுறவங்க, அவங்க எல்லாருமே தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு பெரிய அணுக்கதிர்வீச்சு நடப்பதற்கான ஆரம்ப கட்ட சமிகையில் தான் இது எல்லாமே. இந்த பயிற்சியில் ஈடுபடுறதெல்லாம் அவங்க இப்போ ஈடுபட்டிருக்காங்க. இன்கேஸ் ஜாபரேஷியா பிளான்ட் மட்டும் வெடிப்புக்குள்ளாகி அணுக்கதிர்வீச்சு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அங்கே இருக்கிற மக்களை நாம எப்படி பாதுகாக்கிறது, இது சார்ந்த பயிற்சியை தான் இப்போ அவங்க எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சியை பார்க்குறப்ப அவ்வளோ பயமாக இருக்குங்க. ஃபுட்டேஜ் இருக்குது யூடியூப்ல, நீங்கள் தேடி பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாருமே மாஸ்க் அணிஞ்சிக்கிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் சுருண்டு விழுந்து கிடக்கிறவங்கள அப்படியே தூக்கிட்டு ஓடுறது, குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு சிகிச்சை கொடுக்கலனா அதோட விளைவு என்னவா இருக்கும்னு சொல்லி அந்த ஒரு ஃபுட்டேஜை காட்டுறது, அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குது. அதை பார்க்குறப்ப பகீரன் இருக்கு. இந்த பயிற்சியை பார்க்கவே நம்மளுக்கு சக்தி இல்லை அப்படின்னா ஒருவேளை அந்த அனர்த்தம் நடந்துருச்சுன்னா யோசிச்சு பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உலக நாடுகள் விழிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஓகே, இங்கிலாந்து ராணுவ உளவுத்துறை இப்போ ஒரு அப்டேட்டை முன் வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, கிரைமியால வெடிப்பொருட்கள் கிடங்குல இப்போ மிகப்பெரிய அளவுக்கு விபத்து நடந்ததா russia முதல்ல சொல்லிச்சு பார்த்தீங்களா, அது திட்டமிட்ட தாக்குதல் தான், ரஷ்யாவை டார்கெட் பண்ணி தான் அடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு இங்கிலாந்து ராணுவ உளவுத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அது இப்போ ஒரு முக்கியமான தகவலை ரிவியல் பண்ணிருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, கிரைமியா குண்டு வெடிப்புல சதி இருக்கு அப்படின்னு russia சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது ரஷ்யாவை பெரிய கவலையில ஆழ்த்தி இருக்கு. கிரைமியால பாதுகாப்பு மோசமாயிடுச்சு அப்படின்றத ரஷ்யன் அபிஷியல்ஸ் இப்போ உணர்ந்திருக்காங்க, கலக்கம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு இங்கிலாந்து ராணுவ உளவுத்துறை சொல்லியிருக்கு. russia பத்தி இங்கிலாந்து ராணுவ உளவுத்துறை. ஏன்னா இந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சதுல உக்ரைன் வர்சஸ் ரஷ்யான்னு சொல்லிட்டு அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இங்கிலாந்து உளவுத்துறை தான் எந்த அளவுக்கு கண்ணில் விளக்கண்ணை விட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும் உக்ரைனுக்குள்ள என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வெளியிடுற ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு எதிராகவும் உக்ரைனுக்கு ஆதரவாக மட்டும்தான் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா போரிஸ் ஜான்சனே ஓப்பனாக யாருக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு? ரஷ்யாவுக்கா? இல்லையே, உக்ரைனுக்கு தான். அமெரிக்காவையும் தாண்டி யூகே அந்த பக்கம் போய் விழுந்துருமா என்ன தெரியும் நம்புறேன் உங்களுக்கு. ஓகே, இதை சார்ந்தாங்க இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இந்த இங்கிலாந்து ராணுவ உளவுத்துறை சொல்றதை பார்த்தா ஏதோ தாக்குதல் மாதிரி இருக்கு, ஆனால் உக்ரைன் கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவே இல்லையே, நாங்கள் தான் அடிச்சோன்னு சொல்லிட்டு வேற யார் தாக்கியிருப்பா அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். இதுக்கான பதிலை நான் சொல்றதை காட்டிலும் சர்ஜி ஆக்சியோனோ அப்படின்ற டாப் அபிஷியல் ஆஃப் கிரைமியா, அங்க இருக்கிற தலைமை நிர்வாகி இவர் தான், இவர் சொல்லியிருக்காருங்க. என்னென்னு தெரியுமா சொல்லியிருக்காரு? பயங்கரவாத தாக்குதல் இதுன்னு சொல்லியிருக்காப்புல.
கிரைமியால நடந்த இந்த பயங்கரவாத தாக்குதலை ஹிசாபுத் தஹ்ரீர் அப்படின்ற ஒரு அமைப்பினர் தான் முன்னெடுத்திருக்காங்க. ரஷ்யால தடை செய்யப்பட்ட இயக்கம் இது. தாக்குதல் நடத்திய எல்லாரையுமே கைது பண்ணிட்டாங்க. உக்ரைன்ல பயங்கரவாத பிராந்தியம் இருக்கு, அந்த பிராந்தியத்துக்குள்ள இருந்தபடியே தான் இவங்க இவ்வளோ நாளா சதித்திட்டம் தீட்டிக்கிட்டு இருந்தாங்க. நேரம் கிடைச்சதுமே இங்க கிரைமியாக்குள்ள புகுந்து தாக்குதலை அவங்க முன்னெடுத்துட்டாங்க அப்படின்னு சர்ஜி சொல்லியிருக்காரு. ஆனா ரஷ்ய அரசு, அதாவது கிரெம்லின் மாளிகை, இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமா எதையும் அறிவிக்கல. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் எது உண்மைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு. யுக்ரைனின் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்குல்லங்க, இவங்க ஒரு பெருமிதமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுக்கு பெருமிதமான தகவல் இது. என்ன சொல்றாங்கன்னா, இந்த யுக்ரைனோட தெற்கு பகுதியில் இருந்த ரஷ்ய ஆக்கிரமிப்பாளர்கள்ல ஒரு 29 பேரை நாங்க ஒரே சண்டையில கொன்று குவிச்சிட்டோம். இதுக்கப்புறம் அங்க எத்தனை ஆக்கிரமிப்பாளர்கள் வந்தாலும் சரி, நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நாங்க வீரத்துல மிகுந்தவங்க அப்படின்றத திரும்ப ஒரு தடவை ப்ரூவ் பண்ணியிருக்கிறதா யுக்ரைனின் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் சொல்லியிருக்கு. இவ்வளோ சொல்றாங்கன்னா அப்புறம் எதுக்காக யுக்ரைன்ல பெரும் நிலப்பரப்பு ரஷ்ய தரப்பு வசமும் கொஞ்சமான நிலப்பரப்பு மட்டும் யுக்ரைன் இராணுவத்தின் வசமும் இருக்கணும்? குழப்பமா இருக்குல்ல? ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த பக்கம் உண்மை இருக்குது, எந்த பக்கம் பொய் இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் தொடர்ந்து யுக்ரைனியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் என்ன சொல்றாங்கன்னா, artillery, armed vehicles and military supply department எல்லாத்தையுமே நாங்கள் அழிச்சிட்டோம். இந்த தெற்கு பகுதியில் எங்களை அசைக்க ரஷ்ய ராணுவ வீரர்களால் முடியவே முடியாதுன்னு மார்தட்டி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் கிழக்கு யுக்ரைன்லேயே எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் கிழக்கு யுக்ரைன் கிட்டத்தட்ட ரஷ்யா வசம் போயிடுச்சு. ஆனால் இன்னும் இவங்க இது போல ஸ்டேட்மெண்ட் தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த யுக்ரைனோட கார்கிவ் பகுதி இருக்குல்ல, இது சமீப காலமாக அமைதியான பகுதியாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் கொடுமை இப்போ அங்கேயும் மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வேற யாரும் இல்லை, ரஷ்யன்ஸ் தான். இந்த ஏவுகணைகள் இருக்குல்லங்க, இதை வச்சு அதிபயங்கர அளவுக்கு தாக்கியிருக்காங்க. இது பத்தாறு இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் கிரனேட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கையெறி குண்டுகள், இதையும் அதிகப்படியாக பிரயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த கார்கிவ் பகுதியில் பொதுமக்களை வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அதான் கொடுமை. ரஷ்யன்ஸ் வீசுகிற எந்த ஒரு ஏவுகணையும் குண்டுகளும் அவங்க மேலேயும் போய் விழுந்துகிட்டு இருக்கு. இங்கேயும் இப்போ விழுந்திருக்குங்க. இப்போ வரைக்கும் 3 பேர் உயிரிழந்திருக்காங்க, எல்லாருமே சிவிலியன்ஸ். இது பத்தாதுன்னு 20 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இதுல 5க்கும் மேற்பட்டவங்களுக்கு படுகாயம் வேற. ஸோ அவங்களே யாராவது உயிரிழந்தாங்கன்னா இந்த டெத் ரோல் அப்படின்னு இன்னும் மேலே போகும். குடியிருப்பு பகுதிகள் இங்கே இருக்கு கார்கிவ்ல, அங்கே ஃபுல்லாக தீ மலமல மலன்னு பரவி இருக்கு. ஸோ ஒரு பக்கம் ரஷ்யாவோட இந்த தாக்குதல், இன்னொரு பக்கம் நாங்கள் பதிலடி தாக்குதல் தரோம்னு சொல்லிட்டு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸும் தங்கள் கிட்ட இருக்க ராக்கெட்ஸை ஏவி தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இடையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கார்கிவ் மக்கள் தான். கொடுமையாக இதாங்க. இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனோ இல்லைனா வாரோ, இது எது ஒன்று ஒரு நாட்டுக்குள்ளே வந்தாலும் அங்கே இருதரப்பு இராணுவ வீரர்கள் பாதிக்கப்படுறதை காட்டிலும் இடையில மாட்டி தவிக்கிற பொதுமக்கள் இருக்காங்க பாருங்க, இவங்களோட உயிர் தான் பறி போய்கிட்டே இருக்கும். இது இங்கேயோ லிட்டரலாக பார்க்க முடியுது. ஓகே, vladimir putin ரஷ்யாவோட அதிபர் யாருமே எதிர்பார்த்திடாத ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காருங்க. சத்தியமா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அப்பேற்பட்ட அறிவிப்பு இது. இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு ரஷ்யாவில் இருக்கிற ஆண் மகன்களோட எண்ணிக்கை குறைஞ்சுது. ஏன்னா அவ்வளோ பேருமே போர்னு சொல்லிட்டு சோவியத் யூனியன் அந்த ஏரா ஓகேவா, அந்த டைம்ல போய் பாருங்க, அந்த டைம்ல எல்லாருமே போருக்குன்னு போனதுனாலேக்கு ரஷ்யாவில் இருக்கிற ஆண்கள் எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சுது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இது பத்தாதுன்னு மக்கள் தொகை அப்படின்றதும் ரஷ்ய அரசு எதிர்பார்க்குற அளவுக்கு பெருசாக மாற மாட்டுது. கொடுமையை பார்த்தீங்களா? நம்ம நாட்டில் என்ன பண்ணுறோம், எப்படா இந்த மக்கள் தொகை குறையும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரஷ்யாவில் எப்படா மக்கள் தொகை ஏறும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மனக்கலக்கத்தில் இருக்க புட்டின் அவர்கள் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காப்புல. சொன்னால் எல்லாருமே ஷாக் ஆவீங்க. ஒரு சிலர் இன்பமாக ஷாக் ஆகலாம், ஒரு சிலர் என்னடா அறிவிப்பு இது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்ம ரஷ்யாவில் மக்கள் தொகை சரிவு இருக்குல்ல, இதை நாம் எதிர்கொள்றதுக்கு தயாராகிட்டோம். இதோட முதற்படியா நம்ம ரஷ்ய நாட்டில் இருக்க பெண்கள் இருக்கீங்களே, நீங்க ஒருத்தர் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெற்றெடுக்கணும். எப்படி? ஒரு பெண் 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள். இப்படி மட்டும் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்மணிக்கும் அரசு சார்பில் இருந்து ரொக்க பரிசு ஸ்பாட்லேயே அளிக்கப்படும் அப்படின்றாருங்க. புரியலையா? இன்னும் தெளிவாக சொல்றேன். இப்போ ஒரு லேடி பார்த்தீங்கன்னா 9 குழந்தைகளை பெற்றுட்டாங்க ரஷ்யாவில். 10வது குழந்தைய பெற்ற பிற்பாடு அந்த 10வது குழந்தைக்கு ஒரு வயசு ஆகணும். அந்த ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த தாய் பரிசு பெறுவதற்கான தகுதி அடைவாங்க. 10வது குழந்தையோட ஒரு வயசு ஓகேவா, தகுதி அடைவாங்க. இந்த விஷயம் ரஷ்ய அரசோட காதுகளுக்கு போகும். இவங்க விண்ணப்பிப்பாங்க. அதுக்கு பிற்பாடு ரஷ்யன் கவர்மெண்ட் அந்த குறிப்பிட்ட தாய்க்கு 13 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. அந்த 10வது குழந்தை பெற்று ஒரு வருஷம் கடந்துட்டா போதும், 13 லட்சம் ரூபாய். இப்பேற்பட்ட ஒரு அறிவிப்பை தான் புட்டின் இப்போ வெளியிட்டிருக்காரு. என்னப்பா ரஷ்யாவோட அதிபருக்கு எதனா ஆயிடுச்சா என்ன, இது போலாம் அறிவிப்பை வெளியிட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களே, நம்ம நாட்டில் இருக்கிற நிலைமைகள் வேற, மக்கள் தொகை மிதமிஞ்சி இருக்க நாடுகளில் இருக்கிற நிலைமைகள் வேற, ரஷ்யாவில் இருக்கிற நிலைமைகள் வேற. உலகத்திலேயே பெரிய நாடு எது நினைக்கிறீங்க? அமெரிக்காவா? கிடையாது, ரஷ்யா தான். நிலப்பரப்பு அடிப்படையில் சொல்கிறேன், அவ்வளோ பெரிய நாடு. ஆனால் மக்கள் தொகைன்றது அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இல்லை. இந்த மேன் பவர் இருக்கு பார்த்தீங்களா, இது இதனாலேயே அங்கே கம்மியாயிட்டு இருக்கு. ஆனால் இந்த செகண்ட் வேர்ல்டு வார் நடக்காம இருந்திருந்தா இந்த ஒரு சமநிலையற்ற ஒரு தன்மையை ரஷ்யா பெற்றிருக்காது. ஆனால் வார் நடந்துருச்சு, இவங்க தரப்பு ஜெயிச்சிடுச்சு. இருந்தாலும் சமநிலையை ரஷ்யா தவறி இருக்கு இந்த பாலின விஷயத்துல. சரி, ஓகே விடுங்க. இது ரஷ்யா மட்டும் பண்ணலங்க, இது போல அறிவிப்பை சைனா இருக்கு பாருங்க. சைனா நம்மளோட பங்காளி தேசம், ரெண்டாவது பங்காளி தேசம், அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைனால இருக்க தம்பதிகள்லாம் ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, பிரச்சாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இம்ப்ளிமெண்ட்லாம் பண்ணாங்களே. இப்போ அந்த முடிவுல இருந்து பின்வாங்கிட்டு நம்ம நாட்டிலேயே மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, மேன் பவர் இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம நாட்டால சோபிக்க முடியாது, பொருளாதாரமும் செழிப்பா இருக்காது. அதனால யார் யாரெல்லாம் அதிகப்படியாக குழந்தைகளை பெற்றிருக்கிறீங்களோ, சைனால சொல்றாங்க ஓகேவா, பெற்றிருக்கிறீங்களோ, உங்களுக்கு அரசு சார்ந்த சலுகைகள் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வேணுமா, வீடு தேடி வரும். மற்ற என்னென்ன சலுகைகள் வேணுமோ எல்லாத்தையும் கவர்மெண்ட்டே கொண்டு வந்து வீட்டில் கொடுக்கணும்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டில் இருக்கிறவங்களோட வேலை மக்கள் தொகை பெருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ புரியுதா, அதை வீட்டில இருந்து பண்ணால் போதும். இதை தான் சைனா சொல்லிக்கிட்டு இருக்கு.
இந்த விஷயத்தை ஓவர்டேக் பண்ற மாதிரி தான் நம்ம russia இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. நான் அதுக்கு பொருட்கள்லாம் கொடுக்கணும், ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்றேன், நீங்க தேவையான பொருட்களை வாங்கிக்கிங்க, ஆனா நம்மளோட டார்கெட் ஒரு பெண்மணி 10 குழந்தைங்க, ஸோ இதை நோக்கி நம்ம போகலாம் அப்படின்றாப்புல. ஓகே, அடுத்தபடியா மியான்மர் அரசு சம்பந்தமான ஒரு அப்டேட் தாங்க. இந்த russia கிட்ட இருந்து யாருமே இந்த எரிபொருளை வாங்காதீங்க அப்படின்ட்டு அமெரிக்கா மேற்குலக நாடுகள் எல்லாத்தையுமே திரட்டிக்கிட்டு ஒரு முடிவு எடுத்துச்சு. ஆனா மேற்குலக நாடுகளே சொல்லிடுச்சு, ராசா நீங்க கஷ்டப்படுறீங்க russia கிட்ட இருந்து எண்ணெயை வாங்காம, இதே மாதிரி கஷ்டத்தை நாங்க ஃபேஸ் பண்ணோம்னாக்கா உங்களெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது, நாக்கு தள்ளிடும். அதுவும் நீங்க இந்த முடிவை அறிவிச்சு எண்ணெயெல்லாம் வாங்காம இருந்த உடனே 40 வருஷங்களை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பணவீக்கத்தை அமெரிக்கா எதிர்கொண்டுகிட்டு இருக்கு. அதாவது நீங்க எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க, எங்களையும் அந்த வலையில சிக்க விடாதுன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் முடிகிற வரைக்கும், it means 6 மாதங்கள் வரைக்கும் நாங்கள் russia கிட்ட இருந்து எரிபொருளை வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் வேணா it means அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் வேணா நாங்கள் முழுமையாக ரஷ்ய சார்பை தவிர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதுல வெக்ஸான அமெரிக்கா என்ன பண்ணுது, சார் நீங்க தான் என் பேச்சை கேட்க மாட்டீங்க, ஆசிய நாடுகளும் இதே மாதிரி போக்க கடைபிடிக்க கூடாது, சைனாவையும் இந்தியாவையும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, ஆனால் மற்ற நாடுகள்லாம் russia கூட வர்த்தகங்களாக வச்சுக்காதீங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி மியான்மர் அரசு இப்போ இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுக்கு மலிவு விலையில தரமான எண்ணெய் தேவைப்படுது, எரிபொருள் இருக்குல்ல அந்த ஆயில், க்ரூட் ஆயில், அது தேவைப்படுது. இதற்காக நாங்கள் தேர்வு செஞ்சிருக்க நாடு தான் russia. இறக்குமதி கோரிக்கை சார்ந்து எங்களோட விண்ணப்பத்தை ரஷ்யாவுக்கு அனுப்பி வச்சிருந்தோம். அந்த கவர்மெண்ட் அதை படிச்சு பார்த்துட்டு எங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஸோ வர்ற செப்டம்பர் மாசத்துல இருந்து ரஷ்யால இருந்து எண்ணெய் மியான்மருக்குள்ள வரப்போகுது. இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்னு மியான்மர் சொல்லியிருக்கு. இது அந்த நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தான். ஆனால் அமெரிக்கா தலைமையில் இருக்க மேற்குலக நாடுகள் பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப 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 பெரிய நெகட்டிவான செய்தி அவங்களுக்கு. ஏன்னா அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவை இந்த உலகத்திலிருந்து தனிமைப்படுத்தணும் அப்படின்றதான் பெரிய பிளானே. ஆனால் இப்படி ஒவ்வொரு நாடுகளும் ரஷ்ய சார்பை இன்னும் அதிகரிச்சுட்டே போச்சுன்னா இவங்களுக்கு தான் தலைவலி, யாருக்கு? மேற்குலக நாடுகளுக்கு தான். பார்க்கலாம், மியான்மர் சார்ந்து மேற்குலக நாடுகள் கண்டிப்பாக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிடுவாங்க. அதில் என்னென்ன காமெடி பண்ணுறான்னு பார்க்கலாம். அடுத்ததா இந்த கொரிய நாடுகளுக்கு இடையிலான பஞ்சாயத்து இருக்கு பார்த்தீங்களா, அது திரும்ப விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது இப்போ. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அமெரிக்காவும் சவுத் கொரியாவும் அடுத்த வாரம் கூட்டு ராணுவ பயிற்சியில் ஈடுபட போறாங்க. இந்த தகவலை ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த 2 நாடுகள் தரப்புல இருந்தா உறுதிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இது உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம் யாருக்கு தெரிஞ்சதோ இல்லையோ, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் இருக்கார்ல, அவருக்கு போய் ரீச் ஆயிட்டு இருக்குங்க. மனுஷன் என்ன தெரியுமா பண்ணிருக்காப்புல, எப்பவுமே ஒரு நேரத்துல ஒரு ஏவுகணையை சோதனை பண்ணிட்டு இருக்கவரு திடீர்னு ஒரே நேரத்துல 2 ஏவுகணைகளை சோதனை பண்ணியிருக்காரு, தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ற விதமா. அது ஒரு ரெண்டுன்றதை இடிக்குதுல இந்த விஷயத்துல. அதுக்கு இன்னொரு விஷயத்தை மேற்கொள்ளிட்டுறேன்னு, தென்கொரிய அதிபரா யூன் சுக் பதவி ஏற்றார் பார்த்தீங்களா, அவர் பதவி ஏற்று 100 நாட்கள் நிறைவடைஞ்சிருக்குங்க. ஸோ இவருக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி ஒரு ஏவுகணை, இந்த அமெரிக்கா சவுத் கொரியாவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கிற மாதிரி இன்னொரு ஏவுகணை. ஸோ 2 ஏவுகணையில ஒரே நேரத்தில் நம்ம கிம் அவர்கள் அப்படி சோதனை பண்ணி வெற்றி பெற்றிருக்காப்புல. அதில் இந்த செய்தியவும் வடகொரிய ஊடகங்கள் பெருமிதமாக இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கு. இந்த எஸ்கலேஷன் பெருசாக போச்சுன்னா இதுக்கு முன்னாடி யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல ஒன்றுமே இல்லாமல் போயிடும். பார்க்கலாம் இது எந்த அளவு பெருசாக மாறுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து சீன இராணுவ அமைச்சகம் ஒரு விஷயத்தை பகிரங்கப்படுத்தி இருக்காங்க. ஆனால் இந்தியாவை பற்றின விஷயமும் உள்ளே இருக்கு. நம்ம கவர்மெண்ட் இன்னும் உறுதிப்படுத்தலை, ஆனால் இவங்க அதை உறுதிப்படுத்தி போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னா, ரஷ்யாவில் இந்த கூட்டு போர் பயிற்சி நடக்க போகுதுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வர்ற 30ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் ஓஸ்டாக் 2022 அப்படின்ற பேர்ல தான் இது நடக்க போகுது. 10க்கும் மேற்பட்ட நாடுகள் இதுல களமிறங்கிறது உறுதியாயிடுச்சு. இதுல இந்தியாவும் களமிறங்குது. நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பயிற்சி மேற்கொள்ள போறோம்னு சைனா சொல்லுது. யாரு? russia, சைனா, இந்தியா, இந்த 3 தரப்பை தாண்டியும் பல நாடுகள் எல்லாம் சேர்ந்து பயிற்சி பண்ண போற விஷயத்த சைனா இப்ப பகிரங்கமா சொல்லியிருக்கு. ஆனா நம்ம இந்திய அரசு இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்தலைங்க. நாம் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல கலந்துக்க போறோம் இல்லை கலந்துக்க மாட்டோன்ற விஷயத்த உறுதிப்படுத்தவே இல்லை. அதுக்குள்ள சைனா இப்ப முந்திக்கிட்டு இருக்கு. என்னப்பா சைனாக்கு நம்மளால இவ்வளோ பாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. இந்த தைவான் விஷயத்துல அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையில 7ஆம் பொருத்தம் பெருசா போயிடுச்சு. யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்லையும் சைனாவை அமெரிக்கா ஒவ்வொரு தடவை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கிறப்ப இந்தியாவோட ஆதரவு ரஷ்யாவுக்கு மட்டும் இல்லை, சைனாவுக்கும் தேவை. ஸோ இதோட வெளிப்பாடு தான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல பார்க்க முடியுது. எங்களோட ஃப்ரெண்டுப்பா இந்தியா, நாங்கள் எப்படிப்பா விட்டு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் சைனாவோட பிஹேவியர் இருந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ எதுக்கு இந்த சைனாவோட ஸ்பை ஷிப் ஒன்று ஹம்பன்டோட்டா போர்ட்டுக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? இதை சார்ந்து நம்ம இந்திய அரசு அவ்வளோ பெரிய அளவுக்கு அதிருப்தி தெரிவித்தோம் கூட சைனா ரொம்ப சட்டிலாக மட்டும் தான் ரியாக்ட் பண்ணாங்க. எதுக்கு அவங்க எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இந்திய நண்பர்கள்கிட்ட கேட்டால் தான் தெரியும்னு சைனா சொல்லுச்சு. சைனா இவ்வளோ பொலைட்டாக பேசுகிற நாடா? ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படி தான் சொல்லியிருந்துச்சு. முந்தைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. அப்பேற்பட்ட நாடு தான் இப்போ எந்த வேலையும் பார்த்துருக்கு. இந்தியா பயிற்சியில் வராங்க, எல்லாம் கலந்துக்க போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ உலக அரசியல் அப்படின்றது எதை நோக்கி எப்படி முன்னேறிட்டு இருக்குன்னு இப்போ மக்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.